ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. அதாவது ஆக்சுவலாக எல்லா கிரகங்களும் சூரிய பகவானோட ஒளியை வாங்கின்னு தான் ட்ராவல் பண்ணிட்டுருக்கு, உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் சூரியனுக்கு மிக அருகில் இருக்கக்கூடியது சந்திர பகவான். அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு ஒவ்வொரு நட்சத்திரத்தில் மாறிட்டே இருப்பார். ஆனால் ரொம்ப கிட்டக்க இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா புதன், அடுத்து சுக்கிரன். இதுதான் நீள்வட்ட பாதையில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடு பார்த்திங்கன்னா செவ்வாய், குரு, சனி, ராகு, கேது. இப்படி தான் பூமி வந்து நீள்வட்ட பாதையில் சுற்றின்னு இருக்கும்போது ஒவ்வொரு கிரகங்களும் மாறின்னு இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு இது. அந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது என்னென்னா, ஒவ்வொரு இடத்துல வந்து அந்த ஒவ்வொரு கிரகத்தோட கதிர்வீச்சு அங்கே வரும் பூமியில். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் சிம்ம ராசியான சூரிய பகவானோட வீட்டில் இருந்தார். கிட்டத்தட்ட அவரும் சனியோட பார்வையை வாங்கின்னு தான் இருந்தார். ஆனால் இந்த சுக்கிர பகவான் இப்பொழுது கன்னி ராசிக்கு வரப்போகிறார். கன்னி ராசிக்கு வந்து நீச்சம் அடைய போகிறார். நீச்சம் அப்படின்னா என்னென்னா பலம் இல்லைன்னு அர்த்தம். பலம் இல்லை அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த சூரிய பகவான் சிம்மராசியில் இருக்கார், சுக்கிர பகவான் கன்னி ராசியில் இருக்கார். எப்போவுமே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வரும்போது பலம் இழக்கும். ஏன்னா சூரியனோட ஒளியை ரொம்ப வாங்கிக்க முடியாது. இப்போது இந்த நீச்சம் உச்சம் அப்படின்னா என்னென்னா, ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் உண்டு, உங்களுக்கே தெரியும். அந்த வகையில் சுக்கிர பகவான் வந்து கன்னிராசியில் நீச்சமடைறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த கன்னிராசியில் புதன் வந்து உச்சம், புதன் உச்சம், ஆட்சி, மூலத்திரிகோணம், மூணு அமைப்பில் இந்த கன்னிராசியில் இருக்குது. புதன் அப்படின்னாலே அறிவு, அறிவால் சம்பாதிக்கக்கூடிய ஒரு கிரகம். அதை வச்சு தான் நம்ம வந்து இந்த அறிவை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து லௌகீகத்தில் போயின்னு இருக்கோம். அந்த வகையில் இப்போ ஒருத்தர் வந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கார் அப்படின்னா என்டர்டெயின்மெண்ட்டை மறந்துடுவார். என்டர்டெயின்மெண்ட்டை மறந்துடுவார். பொழுதுபோக்குங்கிறது அதுதான் சாயந்தரம் வச்சது. சில நேரங்களில் லீவு நாளில் எல்லோரும் போயிட்டு வருவாங்க ஜாலியாக. இந்த சுக்கிர பகவான் ஜாலிக்கு தான் கிரகம். ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். இப்போ ஜீவராசிகள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பணக்காரனும் சந்தோஷமாக இருக்கான், ஒரு ரொம்ப அடிமட்ட ஏழை கூட சந்தோஷமாக இருக்கார். ஏன் இப்படி? சுக்கிர பகவான் தான் காரணம். அந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு இடத்துல இருந்துன்னு நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துட்டுருக்காரு. எவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவில் ஒரு சந்தோஷம். ஆஃபீஸில் ரொம்ப கடுமையான வேலை செஞ்சுட்டு அப்படியே உள்ளே வருவார். தன்னோட குழந்தை வந்து ஓடி வந்து கட்டிக்கும்போது அந்த கஷ்டமெல்லாம் மறைஞ்சிரும். அந்த ஒரு செகண்டில் ஒரு சந்தோஷம், தன்னோட குழந்தை சிரித்த முகத்தை பார்த்தோன்னே இவருக்கு எல்லாமே மறந்து போயிடும். ஸோ இவ்வளவு டென்ஷனும் அந்த இடத்துல மறைஞ்சிடுறது. எதனால? இந்த சுக்கிர பகவான். ஆக இந்த சுக்கிர பகவான் கன்னிராசிக்கு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக இங்கே புதன் உச்சங்கிறதுனால இவர் நீச்சம். இந்த சுக்கிர பகவான் இப்பொழுது 26/8/2024 முதல் 18/9/2024 வரைக்கும் கன்னிராசியில் நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ண போகிறார். 26/8/2024 முதல் 2/9/2024 வரைக்கும் சூரியனின் உத்திரம் நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுறார். 3/9/2024 முதல் 13/9/2024 வரைக்கும் சந்திரனின் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுறார். 14/9/2024 முதல் 18/9/2024 வரைக்கும் செவ்வாயின் சித்திர நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுறார். ஆக்சுவலாக சுக்கிர பகவான் பி டீம். உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், பி டீம் அப்படின்னா யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உழைக்கக்கூடியது, சந்தோஷம், இந்த மாதிரி சுக்கிரன், புதன், சனி, ராகு. ஏ டீம் யார் அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். சூரியன். சூரியன்னா அப்பா. அப்பா என்றைக்குமே குடும்பம் வந்து பசங்க எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர். அடுத்து சந்திர பகவான் அம்மா. செவ்வாய், அதாவது சாரி செவ்வாய் உண்டு. செவ்வாய் உடன்பிறப்பு காரகன், பூமி. அடுத்தது குரு. குரு வந்து எல்லாருக்கும் மகான், ஒரு அறிவுக்கும் மேலே. அந்த வகையில் இந்த 4 பேரும் ஏ டீம், இந்த 4 பேரும் பி டீம். ஸோ இந்த கன்னிராசியில் வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஏ டீம் தான். சூரியன், சந்திரன், செவ்வாய். ஆக இந்த இடத்துல என்ன அப்படின்னா, இந்த சுக்கிர பகவான் நீச்சம் அடைஞ்சிடுறார். நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ண போகிறார். இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் எங்களோட நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அதுக்கப்புறம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி ஜாதகம் பார்க்கலாமா, ஜாதகம் இந்த வயசுக்கு மேலே பார்க்கலாமா, ஒருத்தர் கூட கேட்டிருக்கார், கடகராசின்னு நினைக்கிறேன், அவர் வந்து 63 வயசாக இருந்து பார்க்கலாமான்னு. தாராளமாக பார்க்கலாம். எப்பப்போ நமக்கு தேவைப்படுதோ அப்போ தான் பார்க்கணும். திருமண யோகம், ஒரு புதுசாக ஒரு வேலைக்கு போகிறது, இதெல்லாம் அப்போ தான் பார்க்கணும். அந்த மாதிரி பார்க்க வேணும் அப்படின்னு நினைக்கிற அன்பர்கள் இந்த கீழே என்னோடய நம்பர் இருக்குது, ஃபோன் நம்பர், அதில் காண்டாக்ட் பண்ணுங்கோ. முதல்ல வாட்ஸ்அப்பில் வாங்கோ, அதாவது உங்களோட மெசேஜை வாட்ஸ்அப்பில் கொடுங்கோ. அதுக்கப்புறம் உங்களோட கேள்விகள், உங்களோட இது, அதாவது இந்த மாதிரி ஜாதகம் பார்க்குறதுக்கு கட்டணம் உண்டு. இப்போ இந்த கன்னிராசியில் நீச்சமடையக்கூடிய சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலங்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை mithuna rasi அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி, விரையாதிபதி. எல்லா கிரகங்களுக்கும் ஒரு 5 கிரகங்களுக்கு ரெண்டு ரெண்டு இது இருக்குது ஆதிபத்தியம். அந்த வகையில் உங்களுக்கு பஞ்சமாதிபதி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி அமைஞ்சது ரொம்ப பெரிய பாக்கியம். ஏன்னா சுக்கிர பகவானாலே பொழுதுபோக்கு. உங்களுக்கு எப்படிப்பட்டதுன்னா கேரக்டர், யார் சந்தோஷமாக இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி நான் சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான். அது போன ஜென்மத்தோட புண்ணியம். ஸோ இந்த mithuna rasi அன்பர்கள் இல்லற வாழ்க்கை மற்ற இதில் தான் பிரச்சனைகளே தவிர மற்றபடி அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. பொழுதுபோக்கு எல்லாமே உண்டு. அதான் அவரே தான் விரையாதிபதி, செகண்ட் ரோல், செலவையும் வச்சுட்டு இருப்பார். பொழுதுபோக்குக்காக கண்ணாபின்னான்னு செலவு பண்ணுவீங்க. இதில் தான் குடும்பத்தில் பிரச்சனை. அதேமாரி வேலை வேலை வேலைன்னு வேலையில் இருக்கீங்க. வேலையில் இருந்தால் குடும்பத்தை யார் பார்க்குறது? குடும்பத்தை பார்க்கணும். குடும்பத்தை பார்க்காதல குடும்பம் அமையாது சரியா. பணம் கிடைக்கும், பணம் கிடச்சி அறிவு கிடச்சி என்ன பிரயோஜனம்? குடும்பம் இல்லை அப்படின்னா. அதனால தான் எல்லாத்தையும் தராசு மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். அந்த வகையில் சகாயஸ்தானத்தில் 3ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு ஓரளவுக்கு உங்களோட முயற்சிகளை வெற்றி அடைய வச்சார். எடுக்கிற காரியங்களில் உங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுத்தார். எல்லா விஷயத்துலையுமே ஓரளவுக்கு பரவாயில்லை. உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் பரவாயில்லை, ஓகே. இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 4ஆம் இடத்துக்கு வந்து நீச்சம் அடைகிறார். சுகம் கெட்டு போகும். ஏன்னா சுகஸ்தானத்தில் நீச்சம், சுகம் எப்படி கிடைக்கும்? எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருந்தீங்கன்னா கிடைக்கும், பொறுமையாக இருந்தீங்கன்னா கிடைக்கும். வெறுப்போடு இருந்தீங்கன்னா கஷ்டம். அதனால் இந்த வெறுப்பெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சிக்கங்க. அந்த நினைப்பே உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். உறவினர்கள் இந்த நேரத்தில் கொஞ்சம் முறுக்கிக்கிட்டு திரிவாங்க. அதெல்லாம் பற்றி கவலைப்படாதீங்க. அவங்கள கொஞ்சம் அனுசரித்து போங்க. அதேமாதிரி இந்த வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமாக இருக்குனாலும் தகுந்த முன்னேற்பாடு பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். 26/8/2024 முதல் 2/9/2024 வரைக்கும் உங்களோட சகாயாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் உங்களோட முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். கடுமையாக கடுமையாக பாடுபடணும், அப்போ கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி நீங்கள் எடுக்கிற காரியங்கள் தன்னம்பிக்கையோடு முடிப்பீங்க. கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களோட ராசிநாதன் புதன் அப்படிங்கிறதுனால அறிவை நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலே கண்டிப்பாக முன்னேற்றம். 3/9/2024 முதல் 13/9/2024 வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு இந்த தடைப்பட்ட தனவரவு இப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
எடுக்கிற காரியங்களும் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் கேட்ட பதவி உயர்வு இதெல்லாம் கொஞ்சம் தடை சம்தானாலும் உங்களுக்கு கிடச்சிரும். தொழில் வியாபாரம் பரவாயில்ல, ஆசிட்டிஸ் ஓடின்னு இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 14/9/2024 முதல் 18/9/2024 வரைக்கும் 6-11 கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுறார். அப்போது உங்களோட கடன் சுமை கொஞ்சம் அதிகமாகலாம். இல்லைன்னாக்க இந்த கடனை அடைக்கிறதுக்காக இன்னொரு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க இந்த காலகட்டத்தில். லாபம் ஓரளவுக்கு உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில், உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த சில முன்னேற்றம்லாம் ஆஸ் it is உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்கும். ஒன்றும் பெரிய அளவில் பாதகங்கள் இருக்காது. அதே சமயம் எல்லா விஷயத்துலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா மகாலட்சுமி ஸ்துதி. நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கச்சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே 11 தடவை சொல்லுங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே சுகஸ்தானத்தில் நீச்சமடையக்கூடிய உங்கள் பஞ்சமாதிபதியும் விரயாதிபதியுமான சுக்கிர பகவான் அற்புதமான சில முன்னேற்றங்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.